ராமநாதன், ராஷ்ட்ரிய சனாதன சேவா சங்கத்தின் நிறுவனத் தலைவர். இன்று covai ஆட்சியாளர் அவர்களிடம் இந்து அமைப்புகளின் சார்பாக ஒரு புகார் மனு கொடுக்க வந்திருக்கோம். இது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, சமீப காலத்தில் உச்சநீதிமன்றம் ஏர் பலூன் இருக்கிற வாகனங்களில் அந்த பம்பரை அகற்றணும்னு சொல்லி ஒரு தீர்ப்பு ஒன்று போட்டாங்க. ஆனால் காவல்துறை அது எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியல. ஏர் பலூன் இல்லாத வண்டியிலேருந்து எல்லாத்தையும் கழட்ட சொல்லியும் அவங்களுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் அபராதம் விதிக்க சொல்லியும் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் ஆனால் காவல்துறையோட வாகனங்களில் அந்த பம்பர் இருக்குது. வெளியில் போனீங்கன்னா பார்க்கலாம், ஒரு டாடா சுமோ எல்லாத்துலேயுமே ஏர் பலூன் இல்லாத வண்டியில் அவங்களோட இதில் பம்பர் இருக்குது. உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பை உடனே அமுல்படுத்துகிற காவல்துறை அவங்கள நாங்கள் பாராட்டுறோம். ஏன்னா இதே உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பை மசூதிகளில் இருக்கிற கூம்பு வடிவு ஸ்பீக்கரை எடுக்கணும்னு சொல்லி ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதை ஏன் அமுல்படுத்தலை இந்த காவல்துறை? அப்போ மதத்துக்கு ஒரு சட்டமாக இது என்னன்னு புரியலை. இதை மாவட்ட ஆட்சியர்கிட்ட சந்தித்து அவர்கிட்ட கொடுக்கலான்னு இருந்தோம். இன்றைக்கி அவரை பார்க்க முடியல, அதனால் அவரோட உதவியாளர்கிட்ட கொடுத்துருக்கோம். வெகு விரைவில் இதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் இந்து அமைப்புகளின் சார்பாக நாங்கள் மசூதிக்குள் சென்று அந்த கூம்பு வடிவு ஸ்பீக்கர் அகற்றுறதுக்கு நாங்கள் முன் வருவோம். ஏன்னா சட்டம் என்பது அனைவருக்கும் சமம், ஜாதிக்கு ஒன்று மதத்துக்கு ஒன்றுன்னு இல்லை. இது எல்லாரும் கடைபிடிக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
கோசம் வேண்டாம், கோசம் வேண்டாம், நான் விட்டுருங்கண்ணா. அண்ணா எத்தனை பேருண்ணா? எத்தனை பேர் மொத்தம்?
நான் எல்லாமே போட்டு எல்லா அமைப்பும் சேர்ந்து தான். உதவியாளர் அவ்வளோதான்.
அண்ணா அண்ணா கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் பின்னாடி அண்ணா. பீமா பாண்டியண்ணா தெரிய மாட்டேங்கிறீங்க, உள்ள வாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.